வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, டேண்ட்ரஃப்கான ஹேர் ஆயில் ஏதாவது இருக்கா, நீங்கள் தயாரிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படின்றத. ஸோ நம்ம இந்த டேண்ட்ரஃப்கான ஸ்பெஷலான ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து எப்படி ஒர்க் பண்ணோம், என்ன மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த Dandruff hair oil வந்து டேண்ட்ரஃப் இருக்கவங்க மட்டும்தான் போடணுமா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை. டேண்ட்ரஃப் இருக்கவங்களும் போடலாம். அதே சமயத்தில் நார்மலாக நம்ம டேண்ட்ரஃப் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் இது நம்ம ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஃபாலை வந்து ஹேர் க்ரோத்தை டெவலப் பண்ணுறதுக்கும் ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸ்கேல்ப்பை நல்லா கூலண்ட்டாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பட் நம்ம சைனசைட்டிஸ் இருக்கவங்க இல்லை வந்து எனக்கு அலர்ஜி ஆகும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட சேஃபாக இருக்க மாதிரி தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். ஸோ இதில் என்னெல்லாம் முக்கிய பொருளாக சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, பொடுகு அப்படின்னாலே பொடுதலை இல்லாமல் நம்ம செய்ய மாட்டோம். ஸோ பொடுதலை, குப்பை மீனி, அருகம்புல், கொய்யா இலை, அவுரி, அம்மையார் கூந்தல், அதுபோல் வேப்பிலை, இந்த மாதிரியான முக்கியப்பட்ட மூலிகை எல்லாமே சேர்த்துருக்கோம். இதனுடைய தனிச்சாறாக எடுத்து அந்த சாறுன்னு கூட தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், அதுபோல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து மற்ற பொருட்களான காட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், வசம்பு, கார்போகரிசி, கருஞ்சீரகம் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பவுடர் ஃபார்மில் பால் கூட அரைத்து இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப சேஃபாக நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டேண்ட்ரஃப் வராமலும் இருக்கிறதுக்கு பயன்படும். டேண்ட்ரஃப் வந்திருந்தாலும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த டேண்ட்ரஃப் ஹேர் லாஸை மட்டும்தான் ஏற்படுத்துமா அப்படின்னு இல்லை, ஃபேஸோட உங்களுக்கு வந்து பொலிவையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய முகப்பரு வர்றதுக்கும் பிளாக் மார்க்ஸ் வர்றதுக்கு கூட இந்த பொடுகு ஒரு காரணமாக இருக்கக்கூடியது. ஸோ நம்ம முடியை பாதுகாப்பதற்கும் அதே சமயத்தில் முகத்தை வசீகரமாக வைப்பதற்கும் கூட இந்த ஹேர் ஆயில் பயன்படக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ட்ரைனஸையும் போக்கும், ஹேர் ரூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஃபாலிகல்ஸை வந்து டெவலப் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ நீங்கள் இந்த ஹேர் ஆயிலை வந்து டெய்லி நம்ம ஹேர் ஆயில் மாதிரியே இந்த டேண்ட்ரஃப் ஹேர் ஆயிலையும் ஸ்கேல்பில் மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து நல்ல க்ரோத் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் டெய்லி ஹேர் வாஷ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நைட் டைமில் கூட நல்லா மசாஜ் பண்ணி இந்த ஹேர் ஆயிலை நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டு நீங்கள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் சளி பிடிக்குமா, சைனஸ் இருக்கவங்க எதாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கபத்தை அதிகப்படுத்தி சளி பிடிக்கவோ இல்லை தலைவலி எதுவும் ஏற்படுத்தாது. நம்மளோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அதே சமயத்தில் எதுவும் வந்து அடிஷ்னலாக ஸ்மெல்லுக்காக எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இயல்பாக மூலிகையினுடைய நிறம் என்னவோ அதனுடைய ஸ்மெல் என்னவோ அது மட்டும்தான் இருக்கும். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ண மாட்டோம். அதே சமயத்தில் இதுக்கு ஆட் பண்ணுற எண்ணெய் கூட நாமளே நேரடியாக கொப்பரையிலேருந்து மரச்செக்கு மூலமாக நம்ம ஆட்டி எடுக்கிற எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த முறைகளை நீங்களாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணியும் வாங்கிக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.